ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை மகாபெரிவா திருநெல்வேலி மாவட்டம் பாப்பநாசத்துல முகாமிட்டிருந்தார். இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவித்து அந்த ஊர் பக்கத்துல இருந்த வாழ்க்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். சுத்து வட்டார பகுதியிலிருந்தெல்லாம் ஏராளமான பக்தர்கள் கூட்டம் கூட்டமா வந்து மகாபெரிவாளை தரிசனம் பண்ணினா. மகாபெரிவா முகாமிட்டிருந்த இடத்துக்கு வெளியில ஒரு கண் பார்வை இல்லாத தம்பதி கையில பார்வை இல்லாத கை குழந்தைய வச்சுண்டு வரவா போறவா கிட்ட எல்லாம் பிக்ஷை எடுத்துட்டு இருந்தா. அந்த சமயத்துல சென்னையிலேருந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார பெரியவா பக்தர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அந்த கண் பார்வை இல்லாத தம்பதிகள் எல்லார்கிட்டையும் கேட்கிற மாதிரி அந்த பணக்காரர்கிட்டையும் பிக்ஷை கேட்டிருக்கா. அன்னைக்கு அந்த பணக்காரர் என்ன மனோநிலையில இருந்தாரோ தெரியல, பெரியவாளை தரிசனம் பண்ண போறச்சே தொந்தரவு பண்றதா நினைச்சு அந்த பார்வை இல்லாத தம்பதிகள் மேல பயங்கர ஆத்திரம் வந்துருத்து அவருக்கு. வந்த கோபத்துல அந்த தம்பதியை வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு அவளை எட்டி உதச்சி தள்ளிட்டு பெரியவா தங்கியிருந்த முகாமுக்குள்ள அவசரமா நுழைஞ்சார். எல்லாம் தெரிஞ்ச ஜெகத்குருக்கு வெளியில நடந்த சம்பவம் தெரியாமையா இருக்கும். முகாமுக்குள்ள மகா பெரியவா நிறைய பக்தர்களோட பேசிட்டு இருந்தார். பணக்காரர் எதிர வந்து நின்னார். பெரியவா அவரை கண்டுக்கவே இல்லை. எல்லா பக்தர்கள்கிட்டையும் பேசி முடிச்சதுக்கப்புறம் பெரியவா கொஞ்சம் ஓய்வா இருக்கிறத பார்த்த பணக்காரர் கையில வச்சுட்டு இருந்த புஷ்பம், பழ வகைகள், மஞ்சள், குங்குமம் எல்லாத்தோடையும் பெரியவா கிட்ட போனார். மகா பெரியவா முன்னாடி தட்டை சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா அவரை நிமிர்ந்து பார்த்தார். பெரியவா, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், உங்க ஆசீர்வாதம் வேணும். பெரியவா ஒன்றும் பேசல, தட்டையும் பார்க்கல, முகத்திலையும் வழக்கமான புன்னகை இல்லை. இந்த கேம்புக்கு வெளியில பிக்ஷை எடுத்துட்டு இருந்த தம்பதியை நீ என்ன பண்ணின அப்படின்னு அந்த பணக்காரரை பளிச்சுன்னு கேட்டார். அவ்வளவுதான், பணக்காரர் ஆடி போயிட்டார். உடம்பு நடுங்க பதில் சொல்ல தெரியாம திகைச்சு நின்னார். பக்தர்கள்லாம் என்ன நடக்க போறதோன்னு அமைதியா பார்த்துட்டு இருந்தா. பணக்காரர் சாஷ்டாங்கமா பெரியவா திருவடிகள்ல விழுந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டார். ஏண்டா, உன்னால அந்த பிக்ஷை எடுக்கிற தம்பதிக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னா என்னால ஒன்றும் கொடுக்க முடியாது போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கணும், அதுதானே முறை. அதை விட்டுட்டு பாவம் அவளுக்கும் கண்ணு தெரியாது, கையில இருக்கிற சிசுவுக்கும் கண்ணு தெரியாது, அவளை பார்த்து பரிதாபப்படாம அவளை கண்டபடி திட்டினது மட்டும் இல்லாம அடிச்சு உதச்சிருக்க, நீ செஞ்ச பாவத்துக்கு உனக்கு பிராயச்சித்தமே இல்லைன்னு சொன்னார். வெளியில நடந்த விஷயத்த நேர்ல பார்த்த மாதிரி சொன்ன பெரியவாளை பார்த்து நடுங்கிட்டார் பணக்காரர்.
தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தவறு பாவம்னு அவருக்கு அப்பதான் புரிஞ்சுது. நான் அபராதம் பண்ணிட்டேன், நான் மகாபாவி பெரியவா, நான் பண்ணினது ரொம்ப பெரிய தப்பு பெரியவா, ஆத்திரத்துல எனக்கு அறிவு மழுங்கி போயிடுத்து, செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமே இல்லையா பெரியவான்னு எல்லார் முன்னாடியும் அந்த பணக்காரர் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். மகா பெரியவா கருணாமூர்த்தி, நீ அதிர்ஷ்டக்காரன், உனக்கு தெரியுமா இந்த ஊரோட பேரே பாப்ப விநாசம். இந்த பாபநாசத்துல இருக்கிற பாப்ப விநாசேஸ்வர சுவாமிய இப்பவே போய் நமஸ்காரம் பண்ணு, அங்க உன் பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கோன்னு சொல்லிட்டார். அடுத்த நொடியே பாப்ப விநாசேஸ்வர சுவாமி கோவிலுக்கு பறந்தார் அந்த பணக்காரர். அங்க பாப்ப விநாசேஸ்வரன் சந்நிதியில சுவாமி கிட்ட தான் செஞ்ச பாவம் தீர பரிகாரம் சொல்லுன்னு வேண்டிண்டு தேம்பி தேம்பி அழுதார். அன்னைக்கு அந்த பணக்காரர் கனவுல பாப்ப விநாசேஸ்வர சுவாமியோட உருவத்துல மகா பெரியவாளே தரிசனம் கொடுத்தார். நீ உன் காலால எட்டி உதைச்சு அடிச்சு அந்த பார்வையற்ற பிக்ஷை எடுக்கிற தம்பதிக்கு எந்த விதத்திலேயாவது உபகாரம் பண்ணு, அதுதான் நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம். பெரியவா கனவுல அறிவுரை சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். எப்போ பொழுது விடியும்னு காத்துட்டு இருந்த பணக்காரர் அந்த பார்வையில்லாத தம்பதியர் பிக்ஷை எடுக்கிற இடத்துக்கு வந்து அவளை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுண்டே, நான் ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன், நான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா உங்க 3 பேருக்கும் கண் பார்வை கிடைக்கிறதுக்கு நானே டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்றேன். உங்களுக்கு நான் இப்படி உபகாரம் பண்ற பாக்கியத்தை சாக்ஷாத் பாப விநாசேஸ்வர சுவாமியே மகாபெரியவா மூலமா எனக்கு கொடுத்திருக்கார். அதனால இப்பவே வாங்கோன்னு அவளை தன்னோட அழைச்சிட்டு போனார். சென்னையில பெரிய கண் மருத்துவர்கிட்ட சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணினார். ஒரு மாசம் தன்னோட வீட்டிலேயே தங்க வச்சுண்டு அந்த 3 பேருக்கும் பார்வை கிடைக்கிறதுக்கு உண்டான 20 லட்சம் ரூபாய் முழு செலவையும் தானே சந்தோஷமா ஏத்துண்டார். அந்த தம்பதிக்கும் குழந்தைக்கும் பார்வை திரும்ப கிடைச்சது. இப்போ மகா பெரியவாளோட அனுகிரகத்துல எந்த குறையுமே இல்லாம அவ எகிப்து நாட்டுல வசிச்சுட்டு இருக்கா. தெரிஞ்சோ தெரியாமையோ நாமளும் நிறைய பாவங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கான விளைவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது தீர்றதுக்கான வழியை நமக்கு சரியா மகா பெரியவா சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். மகா பெரியவா இன்னைக்கும் நம்ம கூட தான் இருக்கார். அவர் நம்மளை ரட்சிச்சு அருள் பாலிச்சுட்டு இருக்காருன்னா அது நிச்சயமா மூட நம்பிக்கை இல்லை. பெரியவாளை நம்புவோம், எல்லா நலன்களையும் அனுபவிப்போம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.